எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் சபரிமலை ஐயப்பன் மலைக்கு சென்றால் என்ன பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த சபரிமலையில் என்ன தான் தனி சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலையானது மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம்னு சொல்லப்படுது. அங்கு திருமால், சிவன், சக்தி ஆகிய மூணு பேரோட மொத்த அவதாரமான ஐயப்பன் குடிகொண்டிருக்காரு. பதினெட்டு சித்தர்களை அடிப்படையாக வைத்து அங்கு பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இருமுடி இல்லாமல் சுவாமியை தரிசனம் செய்ய தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது ரொம்பவும் வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லப்படலாம். ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் இருமுடியை அவங்க சுமந்துட்டு போகிறாங்க அப்படின்னா இருமுடியின் தத்துவமே தன்னோட பாவத்தை தானே சுமப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான். தலையில் தூக்கி இருமுடியை வைத்ததுமே அவரது பாவங்கள் தவறுகள் எல்லாமே மனதிற்குள்ளே வர வேணும். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணமும் எழ வேண்டும். ஒரு மண்டல விரதம் இருந்து அதற்கப்புறம் இறைவனை தரிசித்து மன்னித்தருள வேண்டினா பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஐயப்பனுக்கு சாஸ்தா என்றொரு பெயரும் இருக்குங்க. சாஸ்தா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா காவல் தெய்வம், வன தெய்வம், எல்லை தெய்வம் என்று பொருள். சனி தசை அல்லது காலகட்டம் நடைபெறும் போது எந்த கோயிலுக்கு சென்றும் பலன் கிடைக்கவில்லை அப்படின்னா சாஸ்தா வழிபாட்டை மேற்கொள்வது நிச்சயமாக பலன் கிடைக்கும். காடு மலைகளுக்கு உரிய கிரகம் சனி. எனவே ஐயப்பனை வழிபட செல்லும் போது காடு மலைகள் வழியாக பயணித்தாலும் கடுமையாக விரதம் இருந்து வழிபடுவதாலும் அது பெரும் பரிகாரமாக சொல்லப்படுது. அக்குபஞ்சர் போன்ற மருத்துவ முறைகளில் தலையில் உள்ள சக்தி மையங்களை இயக்கி நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பார். முற்காலங்களில் தலையில் சுமை வைத்து தூக்கி செல்லும்போது வழக்கம் இருந்தது. ஆனால் தற்போது அது போன்ற பணிகள் எதுவுமே இல்லாத காரணத்தால் களத்தில் உள்ள சக்தி மையங்கள் இயக்கப்படாமல் தவிர்க்கப்படுகின்றது. எனவே இருமுடியை தலையில் சுமக்கிறதுனால உடல்நிலையும் மேம்பாட்டையும் ஐயப்பன் கோவில் வழிமுறைகள் நெறிமுறைகள் அனைத்துமே ஆழமான உள் அர்த்தங்களை உடையவைன்னு சொல்லப்படுது. இருமுடியை தலையில் வைத்துக்கொண்டு வீட்டை விட்டு சபரிமலைக்கு புறப்படும் போது போய் வருகிறேன் என்று கூறி சொல்ல மாட்டாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாமே இறைவன் செயல், எது வேண்டுமானாலும் நடக்கலாம், இறைவனை நம்பிய அனைத்தும் உள்ளது அப்படிங்கிறதுனால சொல்லாமலேயே கிளம்பி போக வேணும். மனிதனுக்குள்ள ஈசன் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே சாமிகள் இருமுடி அணிவதற்கு முன்பாகவே ஒருவர் மற்றவர் காலில் விழுந்து வணங்குறாங்க. அதாவது உனக்குள்ளும் கடவுள் இருக்கிறார், எனக்குள்ளும் கடவுள் இருக்கிறார், என்னை நீ வணங்கு, உன்னை நான் வணங்குகிறேன் என்பதே அதோட உள் அர்த்தமாக சொல்லுறாங்க. காலில் விழும் சமயத்தில் வயது, அந்தஸ்து, சாதி, பணக்காரன், ஏழை பாகுபாடு இவை அனைத்துமே அடிபட்டு விடும். இது அனைவரும் சமம் என்ற நிலையை மனதளவில் உணர்த்திவிடும்.
சனியின் நிறம் கருப்பு அப்படிங்கிறதுனால பெரும்பாலான ஐயப்ப பக்தர்கள் வந்து கருப்பு நிறத்தில் உடை உடுத்துகின்றாங்க. சிகை மலிக்காமல் இயற்கையான முறையில் வாழ்வதும் சனியின் வெளிப்பாடுதாக சொல்லப்படுது. ஐயப்பனுக்காக விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் அந்த காலத்தில் தங்களோட பலம் என்ன, பலவீனம் என்பதை உணர்ந்து விடுவர். ஏதோ சபரிமலைக்கு சென்றோம், காடு மலைகளை சுற்றி பார்த்தோம், ஆற்றில் குளித்தோம், ஐயப்பனை தரிசித்தோம் என்று இல்லாமல் அவர்களை பற்றி அவர்கள் உணர்ந்து கொள்ளவே இந்த விரதம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஐயப்பன் கோயில் செல்வதற்கான நெறிமுறைகளை வகுக்கப்பட்டிருக்காங்க. இதே போல் ஐயப்பனுக்காக மாலை போட்ட நண்பர்களை பார்த்தீங்களா, குளிர்ந்த நீரில் குளிக்கிறதுனால ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்காக ஐயப்ப சாமிகளுக்கு சுக்கு கஷாயம் கொடுப்பாங்க. அது சளி பிடிப்பதை தடு தவிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வழங்கப்படுகிறது. துளசி மணி மாலைக்கு என்று தனியாக ஒரு சில மருத்துவ குணங்கள் உண்டு. அதனை அணிந்து கொண்டால் எதிலுமே சளி பிடிக்காது. இதயத்திற்கு மஜா செய்வதை போன்றொரு பலனை அது கொடுக்கும். அதில் உள்ள மூலிகைகள் நம்மளோட உடலில் வியர்வையுடன் கலந்து உள்ளுக்குள்ளே செல்றதுனால தேகம் பொலிவு பெறும். இதே போல் தாமரை மணி மாலை, ருத்ராட்ச மாலைகளுக்கும் ஒருவரது உடலை மேன்மையாக வைத்து கொள்ளவும் உதவும். ருத்ராட்சத்திற்கு இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தும் ஆற்றல் உள்ளதையும் இங்கே சொல்லப்படுது. அதனால தான் ஐயப்ப சாமிகள் மாலை அணியும் போது அதில் உள்ள மருத்துவ குணங்களை உடல் ஏற்றுக்கொள்ளுது. ஒரு சில சாமிகள் மாலை அணியாமலேயே நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் மேற்கொள்வாங்க. அதுக்கப்புறம் மலைக்கு செல்வதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னதாக மாலைகளை அவங்க கழுத்தில் அணிஞ்சு கொண்டு ஐயப்பனை தரிசிக்க செல்வாங்க. இது போன்ற செய்வதால் மேற்கூறிய பலன்கள் அவர்களால் பெற முடியாது. மேலும் கழுத்தில் ஆபரணம் இருப்பது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அது தங்கமாகவும் இருக்கலாம், மாலையாகவும் இருக்கலாம். இதனை அக்குபஞ்சர் முறைப்படி பார்த்தால் கையில் மோதிரம், மணிக்கட்டில் கடிகாரம், கழுத்தில் மாலை, தங்கச் செயின் ஆகியவற்றை அணிவதனால அந்த அந்த பகுதியில் உள்ள சக்தி மையங்கள் தூண்டப்படுகிறது. இது உடல் நலத்துக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுது. சபரிமலையானது கேரளாவில் உள்ள மேற்கு மலைத்தொடரில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள ஒரு புண்ணிய தலம்னு சொல்லப்படுது. மகிஷி என்ற பெயர் கொண்ட அசுரம் பலம் கொண்ட அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என சொல்லப்படுகிறது. பதினெட்டு மலைகளுக்கு இடையே சபரிமலை ஐயப்பன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ஒரு மலையின் உச்சியில் இருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் சராசரியான கடல் மட்டத்துடன் ஒப்பிடும்போது தொள்ளாயிரத்தி பதினாலு மீட்டர் உயரத்தில் காணப்படுது. மேலும் மலைகள் ம மற்றும் காடுகளால் சூழ்ந்த ஐயப்பன் மலையானது சூழ்ந்திருக்கிறது. சபரிமலையை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு மலையிலும் கோவில்கள் காணப்படுகிறது.
இந்த ஐயப்பனை தரிசிக்க சுமார் நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது மில்லியன் பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்டு வராங்க. உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டுமே மிகையான அளவில் புனித பயணம் மேற்கொள்ளப்படுறாங்க. புண்ணிய தலம் சபரிமலைன்னு சொல்லப்படுது. சபரிமலைக்கு ஒவ்வொரு பக்தனும் சாதி, மத, இன, தகுதி அல்லது சமூக அந்தஸ்து போன்ற பொருட்படுத்தாமல் ஒரே மனதோட ஒரே வேட்கையுடனும் ஒரே மந்திரத்தையும் இறைவனான சுவாமி ஐயப்பனின் திருவடிகளை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் புனித பயணம் அவங்க மேற்கொள்கிறாங்க. பக்தர்களோட மிக சிறந்த எடுத்துக்காட்டாக திகழுதுன்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே பத்து முதல் ஐம்பதுக்கு வயது உட்பட்ட பெண்கள் சமூக ரீதியாக இந்த பயணத்தை மேற்கொள்வதில்லை. மேலும் கோவிலுக்குள்ள செல்வதற்கு அனுமதியும் வழங்கப்படுவதில்லை. சுவாமி ஐயப்பனை சார்ந்த வரலாற்று கரைகளில் வீட்டு விலக்குரிய பெண்கள் இங்கு வருவதை தடை செய்யப்பட்டிருந்தாலும் மேலும் இதர பல காரணங்களாலும் பொதுவாக பெண்கள் இந்த கோவிலுக்கு வருகை புரியறதில்லை. இதற்கான முக்கிய காரணம் சுவாமி ஐயப்பன் ஒரு பிரம்மச்சாரி என்ற ஐதீகமே சொல்லப்படுது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் புனித பயணம் மேற்கொள்கிறவங்களுக்கு முதல்ல பக்தர்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கொண்ட விரதத்தை கடினமான தவம் பக்தர்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். இதற்காக பக்தர்கள் துவக்க நாளன்று உத்திராட்சத்தினாலோ அல்லது துளசி மணியாலோ செய்யப்பட்ட சிறப்பு மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ள வேணும். அப்போது முதலே விரதத்தை நம்ம மேற்கொள்ள வேணும். அடியார்கள் பொதுவாக மாமிச உணவு, மீன், புகையிலை போன்ற அநாகரிகமான பேச்சுக்கள் மற்றும் வார்த்தைகளை தவிர்த்தல் வேணும். மேலும் தலைமுடி மற்றும் முகத்தில் வளரும் மீசை போன்றவைகளை திருத்தாமல் இருக்க வேணும். மேலும் இது போன்ற விதிமுறைகளை ஆசாரத்துடன் கடைபிடிக்க வேணும். ஒவ்வொரு நாளுமே அவர்கள் உள்ளூர் கோயில்களுக்கு சென்று அங்கு பிரார்த்தனை செய்ய வேணும். மேலும் எளிய கருப்பு, நீல அல்லது குங்குமப்பூ நிறத்திலுள்ள பாரம்பரிய துணிகளை மட்டுமே அவங்க அணிய வேணும். சபரிமலை கோவிலில் அரவணை மற்றும் அப்பம் பிரசாதமாக வழங்கப்படுறாங்க. இது வந்து அரிசி, நெய், சர்க்கரை போன்ற பொருட்களால் உருவாக்கப்படுறாங்க. சபரிமலையில் இந்த பிரசாதத்தை தெய் செய்வதற்கான அரிசி செட்டிங்குளங்கரை தேவி கோவிலில் இருந்து பெறப்படுறாங்க. திருவாங்கூர் தேவஸ்வம் வாரியத்தின் கீழ் உள்ள கோயில்களில் இந்த கோயில் இரண்டாவது மிகப்பெரிய கோவிலாக சொல்லப்படுது. இந்த கோயில் மாவேலிக்கரா என்ற இடத்துல அமைஞ்சிருக்காங்க. இரவுல கோவிலின் நடை சார்த்தப்படுகிறது. முன்பு ஹரிவராசனம் என்ற பாடல் இசைக்கப்படுறாங்க. தற்காலத்தில் சபரிமலையில் இறைவன் உறங்கச் செல்வதற்கு முன் இசைக்கப்படும் தாலாட்டு பாட்டுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ கம்பக்குடி குளத்தூர் ஸ்ரீனிவாச ஐயர் இயற்றிய இசை அமைத்ததாக சொல்லப்படுறாங்க. வருடா வருடமே இந்த சபரிமலைக்கு சென்று வந்தால் நல்ல ஒரு பலன்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். சபரிமலைக்கு மாலை போட்டு கன்னிசாமியாக முதல் முறை செல்பவங்க காண வேண்டிய இடங்கள், செய்ய வேண்டிய பூஜைகள் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை சென்றால் என்ன நன்மைகள் என்னடி?
சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஒவ்வொரு வருடமே அனைவரும் தவறாமல் சென்று வந்தால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் சபரிமலை ஐயப்பன் கோவிலை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு வீடியோ பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எப்போ சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சீங்க அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சாமியே சரணமையப்பா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.